mookuthiamman2 படத்தினுடைய பூஜை வந்து ஆரம்பிச்சு ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. nayanthara வந்து kushboo க்கு வந்து கையெல்லாம் கொடுத்தாங்க, பேசினாங்க. ஆனா meena கிட்ட பேசவே இல்லை. அவங்க ரொம்ப ஆட்டிடியூட் காட்டுறாங்க meena கிட்ட.
ரொம்ப கூர்ந்து கவனிச்சேன். அங்க meena வரும்போது nayanthara வந்து அவங்க முகத்தை வந்து திருப்பிக்கிறாங்க. நல்லா தெரியுது, இவ எதுக்கு இங்க வந்தா அப்படின்ற மாதிரியான ஒரு அந்த ஆட்டிடியூட் இருக்கு. அதுக்கு கேள்வி கேட்கும் போதும் இவங்க சிங்கத்தை ஒப்பிட்டு வந்து பல ஆடுகள் மத்தியில் சிங்கம் இருந்தாலும் அது தனியாக கெத்தா தனியாக தெரியுன்றதை வந்து meena சொல்றாங்க. இங்க யார் அழகு தெரியுமா, என்ன இருந்தாலும் வந்து கேட்டா meena தான் அழகு. இன்னொரு குரு கேட்டா அப்படிலாம் சொன்னாங்க, nayanthara தான் இன்னைக்கு நம்பர் 1 ஸ்டார். இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு நாட்டில் எவ்வளோ பெரிய விஷயம்லாம் பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்குது, அதை பத்தி பேசாம இங்க யார் கியூட்டு யார் கியூட் இல்லைன்னு பேசினா எனக்கு கோவம் வந்துடும். எல்லாமே கிழவிங்க தான் இங்க. அந்த மேடையிலேருந்து நீங்களே பாருங்க, கிழவிங்களா இல்லையா? எனக்கு பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணி ஏதாவது ஒரு சர்ச்சையை கலப்புனா ஒரு பார்வையாளர்களை ஈர்க்கிறதுக்காக அப்படி பண்றாங்களா?
ட்ரெண்ட் ஆகும்.
அப்படியான கடந்த காலத்துல இருக்கு. தன்னை ஒருத்தர் வந்து அவமதிக்கிறாங்க அல்லது தன்னை வந்து இன்சல்ட் பண்றாங்கன்றது தெரிஞ்சும் கூட meena வந்து
கொஞ்சம் கூட காட்டிக்காம.
இந்த இடத்துல meena அழகி.